வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. சுக்கிரனை ராசிநாதனாகவும் சித்திரை மூன்று நான்கு பாதங்களையும், சுவாதி நான்கு நான்கு பாதங்களையும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, அழகுணர்ச்சி கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் ஐந்தில் சனியும், ஆறில் ராகுவும், எட்டில் செவ்வாய் குருவும், பத்தில் புதனும், பதினொன்றில் சூரியன் மற்றும் சுக்கிரனும், பனிரெண்டில் கேதுவும் வந்திருக்கிறார்கள். நன்மை செய்யும் இடத்தில் ராகு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். புதன், சுக்கிரன், செவ்வாய் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த மாதம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஜீவன தொழில்கள் மூலம் மட்டுமல்லாது மற்ற துறைகளின் மூலமாகவும் நல்ல வருவாய் வந்து சேரும். தந்தையின் மூலமாக பணப்பலன்களை பெறலாம். செலவுகளை பொறுத்தவரை ஆன்மீக ரீதியான செலவுகளை சந்திப்பீர்கள். கணவன் மனைவி இடையேயான உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஒருவர் மூலமாக மற்றவர் பலனடைவீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சில மாற்றங்களை சந்திக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் முரண்பட வாய்ப்புகள் உள்ளது. குழந்தைகள் மந்தமான நிலையிலேயே செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அலர்ஜி போன்ற உபாதைகளை சந்திக்கலாம். குழந்தைகளின் உடல்நிலையில் கவனம் வேண்டும். மனைவியின் உடல்நிலையில் அதிக அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். மாணவர்கள் தங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல மதிப்பெண்களை நற்பெயரையும் எடுப்பார்கள். நற்பலன்களை தரும் கிரகங்களால் உங்கள் முகப்பொலிவு அதிகரிக்கும். செயல்திறன் மேம்படும். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாக அமையும். திடீர் அதிர்ஷ்டங்களை சந்திக்கலாம். செயல்திறன் மேம்பாட்டால் நல்ல பெயர் எடுப்பீர்கள். வருவாய் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் மூலமாக நற்பலன்களை பெறுவீர்கள். செய்யும் காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடியும்.
புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். கலைஞர்கள் சிறப்படைவார்கள். வாய்ப்புகளும் வசதிகளும் தேடி வரும். அரசியல்வாதிகள் தங்கள் நிலையை உயர்த்தி கொள்வார்கள். சிறப்பான சேவைகளுக்காக பாராட்டப்படுவீர்கள். இந்த மாதம் சிறப்பான பலன்கள் அதிகம் நடைபெறும் என்பதால் மகிழ்ச்சிகரமான இந்த மாதத்தை கழிக்கலாம். நல்ல நேரம் வரும்போது நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேன்மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வளமும் நலமும் பெற்ற வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.